இப்போ நம்ம ஒரு ஹோட்டல் போகிறோம், சாப்பிட போகிறோம், போய் டேபிள் உட்காரோம்னு வைங்களேன். சப்போஸ் நம்ம போகிற நேரத்தில் டேபிள் சரியாக க்ளீன் பண்ணாமல் இருக்குது அப்படின்னா என்ன செய்வோம்? நம்ம சப்ளையரை பார்த்து சத்தம் போட்டு கூப்பிடுவோம். ஏ சப்ளையர் வந்து க்ளீன் பண்ணுப்பா அப்படின்னு கொஞ்சம் கோவமாக பேசுவோம். ஆனால் அவனும் வந்து க்ளீன் பண்ணுவான், டேபிளை க்ளீன் பண்ணுவான். பண்ணிவிட்டு ஆனால் மனசுக்குள்ளேயே பத்து தடவை அவனை திட்டிக்கிட்டே க்ளீன் பண்ணுவான். நமக்கு அவன் அவனுக்கு நாலஞ்சு டேபிளை பார்க்க வேண்டியிருக்கும், உள்ளே நிறையா வேலை இருக்கும், இந்த நேரத்தில் வந்து நோய் நோயின்றானே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வெளியே காட்ட முடியாது. ஆனால் இருந்தாலும் மனசுக்குள்ளே திட்டிகிட்டே தான் க்ளீன் பண்ணுவான். இதே இது சப்போஸ் ஏ தம்பி வந்து க்ளீன் பண்ணிட்டு போப்பா அப்படின்னு லைட்டாக சொன்னோம் அப்படின்னா சார் சார் ஓடி சார் சார் ஓடி வந்து க்ளீன் பண்ணிட்டு போவான் இல்லையா? இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, கோமா பேசுகிற கோமா கெத்து நினச்சி பேசுகிறாங்க இல்லையா, அவங்கள யாருக்குமே பிடிக்காதுங்க. பணிவாக பேசுகிறவனுக்கு எல்லாத்துக்குமே பிடிக்கும். இப்போ நான் சொல்கிறத நீங்கள் எல்லாமே கண்டிப்பாக எல்லாமே ஒத்துப்பீங்க, நூறு சதவீதம் ஒத்துப்பீங்க. இப்போ எனக்கு என்ன கேள்வி வருது அப்படின்னா, பணிவாக பேசியும் சில விஷயங்கள் நம்ம நினச்ச மாதிரி நடக்கலை, இல்லை நம்ம சொல்ல வேண்டிய விஷயம் போய் சேரலை, அவங்களுக்கு புரியலை அப்படின்னா என்ன பண்ணுறது? நான் சொன்னது இந்த ஹோட்டல் சப்ளையர் கதை இல்லை இது.